சார், தமிழக பட்ஜெட் குறித்த கருத்து என்ன? இந்த பட்ஜெட் தொடர்பாக வந்து தேமுதிக விஜயகாந்த் பிரேமலதா வந்து வரவேற்றிருக்காங்க. பட்ஜெட்டை வந்து பொதுமக்களுக்கு மத்தியில் சே போய் சேரணுன்றதுக்காக அங்கங்கே டிஸ்பிளே பண்ணி நிகழ்ச்சியெலாம் நடத்துனாங்க. அதை பற்றி கருத்து?
அரசு பணத்தை பொறுத்தவரையில் சிவன் சொத்து கொலநாசம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விரயம் செய்கிறதுல திமுக மாதிரி வந்து ஒரு கட்சி இருக்காது, திமுக மாதிரி ஒரு ஆட்சி இருக்காது. அந்த பட்ஜெட் ரிலே பண்ணுதை எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து அப்படியே மொத்த தமிழ்நாட்டு மக்கள் ஆறு கோடி பேரும் அப்படியே ரசித்து பார்த்தாங்க இல்லையா? ஆ கைகொட்டி சிரிக்கிறாங்க. அந்த திரையிடப்பட்ட இடங்களில் திரும்பி கூட யாரும் பார்க்காம மக்கள் போனது தான் பெரிய அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறுப்பு. உண்மையிலே இந்த அரசு ஒரு பாப்புலாரிட்டி கவர்மெண்ட், அதாவது மக்கள் செல்வாக்கு பெற்றிருந்தால் சரி, நமக்கு வந்து இந்த பட்ஜெட்டில், அது இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் வந்து இதோட வந்து க்ளோஸ். டிஎம்கே பொறுத்தவரையில் வந்து கடைசி பட்ஜெட் இது. அது மட்டும் இல்லை, அவங்க சரித்திரமே வந்தால் ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தால் மறு தடவை வந்து வர்ற சரித்திரமே கிடையாது. எங்கள் ஆட்சி தான் பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்துன்னு இருக்க ஒரு ஆட்சியும் கட்சியும். உதாரணத்துக்கு எழுபத்தேழு எண்பது, எண்பது எண்பத்தி நாலு, அதே போல் எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு, இப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு, இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து வந்துட்டு திரும்பவும் வந்த வரலாறு உண்டு. ஆனால் திமுகவை பொறுத்தவரையில் அந்த வரலாறு கிடையாது. அதனால் இது ஒரு கடைசி பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்லேயாவது எதுவும் ம இருக்குமா அப்படின்றது மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றமே முடிஞ்சுது. அதனால் மக்களுக்கு தெரியும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அதனால் பார்த்து வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு கிட்டத்தட்ட வந்து பல இடங்களை செலவு பண்ணி ப கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அதில் வந்து செலவு பண்ணுது. நான் கேட்குறேன், எவ்வளோ ஒரு முட்டாள் அரசு இது, எவ்வளோ பெரிய அளவு ஒரு துக்ளக் அரசாங்கம் இது, எவ்வளோ பெரிய ஒரு அறிவு இல்லாத ஒரு அரசுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கி என்னங்க உள்ளங்கை நெல்லிக்கனி போல் உள்ளங்கை அளவில் இன்றைக்கி வந்து செல்ஃபோனு, ஸ்மார்ட் ஃபோன் எல்லாம் இருக்குது, யூடியூப் இருக்குது. இப்போ நான் இங்கே பேசுகிறேன்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுமையும் உள்ள மக்கள் பார்த்துடலாம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது. அதனால் வந்து தமிழ்நாடு திரைப்பட செய்தி பிரிவுன்னு ஒன்று வச்சு அதில் தேட்டர் வரவங்களுக்கு போட்டு காமிப்பாங்க தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கையை. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வந்து தூர்தர்ஷன் இருந்தது. இப்போ இப்போ எல்லார் கையிலும் எனக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இப்போ இந்த நிமிஷத்தில் என்ன நடக்குது, இப்போ விண்வெளியில் சுனிதா வில்லியம்ஸை மீட்கிறதுக்கு ஒரு பெரிய டீம் போயிருக்கு அப்படின்றத அப்டேட்டு இப்போ பார்த்துடலாம் நம்ம யூடியூப்பில். அந்த மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலை இவனுங்க எல்லாம் இவங்க சாரி இவங்க எல்லாமே வந்து ஒரு கற்காலத்துக்கு போகிறது, அதாவது ஒரு எல்லாமே வந்து முன்னோக்கி போவாங்கன்னா திமுக வந்து பின்னோக்கி தான் போயிருக்கு. புரியுதுங்களா? அதாவது திரை திரையிட்டு, ஏன்னா அதுலேயும் ஏதாவது கமிஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். வேண்டியவங்க ஏதாவது வந்து ஒரு யோசனை கொடுத்துருப்பான். இந்த மாதிரி பல இடங்களில் போட்டு பல லட்சம் ரூபாய் இதுக்கு செலவு பண்ணுறோம்னா அதில் சில லட்சம் ரூபாய் ஒரு லஞ்சமாக வந்து வாங்கிக்கலான்ற அடிப்படையில் சில யோசனை சொல்லியிருப்பாங்க. அதுக்காக வந்து திருப்திப்படுத்துறதுக்கும் அரசு பணத்தை விரயம் செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க கூட போய் எட்டி பார்க்கல. அந்த இதை ஒருத்தர் பார்த்ததா காமிச்சு சொல்லுங்கள். அந்த இதை வந்து யாராவது உட்காந்து ஒருத்தர் பார்த்ததா அந்த இது பேர் என்ன கிளிப்பிங்ஸ் அதை வந்து எனக்கு அனுப்பி வச்சா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரரூவா நான் பரிசு தர காத்துட்ருக்கேன். இவ்வளோ தூரம் பல இடங்கள்ல, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ரெண்டு ஐயாயிரம் பத்தாயிரம் இடங்கள் மேலே வந்து ரிலே பண்ணாங்க ஸ்க்ரீன் வச்சு. யாராவது அந்த சேரில் ஒருத்தர் உட்காந்து அதை ரசித்து பார்த்தா மாதிரி இருந்த பட்ஜெட்டை அந்த கிளிப்பிங்ஸ் எனக்கு அனுப்பி வச்சா பத்தாயிரரூபா பரிசு நான் வந்து தருவதற்கு ரெடியாக இருக்கேன். அது ஒரு பக்கம். பட்ஜெட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உரிக்க உரிக்க வெங்காயம், அதாவது பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. வெங்காயத்தில் தான் இருக்கும். அது உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காது. உளறி திரிபவன் வாழ்க்கையில் ஒரு உருப்படி சேராது. அது மாதிரி உளறி திரி திரி திரிகின்ற ஒரு ஆட்சி தான் இந்த திமுகவுடைய ஆட்சி. வெங்காயம் போல் ஒன்றும் இல்லாத பட்ஜெட் இது. விவசாயிகளுக்கும் ஏமாற்றம், தொழிலாளருக்கு ஏமாற்றம், நெசவாளருக்கு ஏமாற்றம், மீனவர்களுக்கு ஏமாற்றம், தொழில்துறை தொழிலுக்கு ஒன்றும் கிடையாது, வேலை வாய்ப்பு பெருக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இருபது லட்சம் மடிக்கணினி மட்டும் சொல்லிட்டாங்க. இருபது லட்சம் மடிக்கணினி நான் கேட்குறேன். அம்மா வந்து மடிக்கணினி ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து கண்டினியூ பண்ணியிருக்க வேண்டியதானே? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்க ஆட்சி பொறுப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேர்தல் வர்றதுனால இப்போ இருபது லட்சம் மடிக்கணினின்னு சொல்லிட்டு அது கொடுக்குறாங்க. அப்போ ஏற்கனவே மடிக்கணினி வந்து அவங்க வாங்க வாங்குறவங்க வாங்காமல் போனாங்களே கல்லூரி முடிச்சுட்டு, அவங்களுக்கு கொடுப்பீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், அவங்களுக்கு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ அப்போது தேர்தல் காலம் வர்றதுனால அந்த காலத்தில் படிக்கிறவங்கெல்லாம் வந்து மடிக்கணினி வாங்குற அதிர்ஷ்டசாலி, மற்ற காலத்தில் வந்து படிக்கிறவங்களாம் வந்து அதிர்ஷ்டம் கெட்டவங்களா? இது நியாயமான கேள்வி தான் நான் கேட்குறது. எல்லாருக்கும் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து கொடுத்துருக்கணும். எங்கள் ஸ்கீமை தாலிக்கு தங்கம் க்ளோஸ் பண்ணிட்டீங்க, ஸ்கூட்டியை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, அம்மா மினி கிளினிக்கை மூடிட்டீங்க, அம்மா குடிநீர் மூடி மூடிட்டீங்க, அம்மா மருந்து இது மூடிட்டீங்க, அம்மா உணவகத்தை பேருக்குனால ஏதோ வந்து அம்மா உணவகத்தை திறந்து நடத்திட்டீங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மக்கள் பாராட்டுகின்ற திட்டங்கள்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி விளம்பரத்துக்காக அதுவும் லேபிளை ஒட்டி, அது வந்து எங்கள் திட்டத்தை லேபிள் ஒட்டி, புத்தி இல்லை, லேபிளை ஒட்டி அதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இவங்க பிரத்யேகமாக கொண்டு வந்த திட்டம் மாதிரி வந்து போடுறாங்க. அது அதனால் பட்ஜெட்டை பொறுத்தவரையில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அது வந்து ஒரு வெற்று காகிதம், புதுசாக சொன்ன மாதிரி வெற்று காகிதம், வெங்காயம் உரித்து பார்த்தால் ஒன்றுமே இருக்காத அளவுக்கு தான் இருக்குது. இந்த ஆட்சிக்கு ஒரு பெரிய அளவுக்கு இன்னொரு கேடு என்னென்னா, டெல்லியில் வந்து மதுபானத்தாலே வந்து இவர் போனார். யார்?
டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் போயிட்டார் இல்லையா? அடுத்தது வந்து சத்தீஸ்கரில் அந்த மதுபான விஷயம், மதுபான ஊழல்லையே அவரும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சென்டிமெண்ட்டாக இவருக்கு அடுத்தது வந்துருக்கு கைதுக்கு. யார்? ஸ்டாலின் கைதுக்கு பண்ணுறதுக்கு அடுத்தது வந்து அவர் உள்ளே போனார். யார்? கெஜ்ரிவால் போனார், சத்தீஸ்கர் சீஃப் மினிஸ்டரும் போனார். அடுத்தது ஸ்டாலின் உள்ளே போகிறதுக்கு முத்தாய்ப்பாவும், ஆட்சி போகிறதுக்கு முத்தாய்ப்பாக தான் இப்போ வந்து அந்த இடி ரைடு இப்போ வந்து டாஸ்மாக் நிறுவனத்து மேலே அடிச்சிருக்கு இன்றைக்கி. இல்லை, இடி நிறுவனம் வந்து ஒரு சுதந்திரமாக, நேர்மையாக, நாணய நேர்மையாக, யாருடைய அழுத்தத்துக்கு ஆளாகாமல் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பது தான் தமிழ்நாடு மக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பும் கூட.
ஐயா, ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்துட்டு மும்மொழி கொள்கை ஆதரிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவரே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, இப்போ ஆதரவு தெரிவிக்கிறாரு. அதுவும் வந்து குறிப்பாக தமிழக அரசு விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு.
இல்லைங்க, இப்போது ஒரு விஷயம், அதாவது மும்மொழி கொள்கையை பொறுத்தவரையில் வந்து தமிழ்நாடு என்றைக்குமே ஏற்றுக்காது. மும்மொழி மும்மொழி கொள்கையால் வந்து பொதுவாகவே வந்து வளர்ச்சின்றது கிடையாது. நான் அங்கே ஹிந்திக்கு எதிரானவங்க கிடையாது. யார் வேணாலும் ஹிந்தி கற்றுக்கலாம், நீங்கள் கூட ஹிந்தி கற்றுங்க, எல்லா மொழியும் கற்றுங்க. ஒரு மும்மொழி திட்டம்னு சொல்லிவிட்டு நீங்கள் நாங்கள் ஹிந்தியை திணிக்கிறோம்னு சொல்கிறீங்க. நாங்கள் ஹிந்தி திணிப்பை தானே எதிர்க்கிறோம், ஹிந்தி வேணான்றோம். அதில் என்ன வந்து ஒரு கொல்லைப்புற வழி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் அது அது எப்படி சாத்தியக்கூறு? மத்திய அரசு சொல்கிறது எப்படி சாத்தியக்கூறு? ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி ஒரு மும்மொழி திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி நீங்கள் விரும்பி மொழி கற்றுக்கலன்னா ஒரு ப ஒரு குழந்தை மலையாளம் கற்றுக்கணும், ஒரு அஞ்சு குழந்தை தெலுங்கு கற்றுக்கணும், இன்னொன்று அஞ்சு குழந்தை வந்து கன்னடம் கற்றுக்கணும், இன்னொன்று பத்து பத்து குழந்தை பார்த்தீங்கன்னா வந்து இது பிற மொழி வந்து கோவாவில் இருக்கிற அந்த மொழி, என்ன மொழி அது? கொங்கினி கொங்கினி இல்லையா, அந்த மொழி கற்றுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு பத்து பத்து குழந்தை இப்படி பண்ணால் அப்போ ஒரு ஸ்கூலில் பத்து டீச்சரை போடுவாங்க. ஆ, அது கன்னடத்துக்கு ஒரு டீச்சர், மலையாளத்துக்கு ஒரு டீச்சர், தெலுங்குக்கு ஒரு டீச்சர், அப்புறம் வந்து மற்ற பிற மொழிகளுக்கு ஒரியாவுக்கு ஒரு டீச்சர், இந்த மாதிரி வந்து போடுவாங்களா? அது எப்படி சாத்தியக்கூறு வரும்? அது சாத்தியக்கூறு, அது ஏமாத்துற வித்தை. அதனால் நாங்கள் வந்து ஹிந்தி கொண்டு வரல. மும்மொழி என்னென்னா அப்போ படிப்படியாக என்ன சொல்லுவீங்க? ஒரு ஹிந்தி டீச்சரை வந்து கொண்டு வந்து வச்சுட்டு வேறு வழி இல்லை, அதனால் எல்லாம் ஹிந்தியை கற்றுக்குன்னு சொல்லுவீங்க. இது அப்படியே ஸ்லோவாக வந்து ஹிந்தியை வந்து கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு முயற்சி தான். அதெல்லாம் எங்கள் முன்னோர்கள் யார்? இது புரட்சி தலைவர் சரி, அம்மாவும் சரி, அண்ணாவும் சரி, அதே போல் நம்முடைய பொதுச்செயலாளரும் சரி, அந்த அடிப்படையில் வந்து ஒரு இருமொழி கொள்கையில் எங்கள் கட்சி உறுதியாக இருக்கிற நிலையில் கண்டிப்பாக ப பவன் கல்யாண் இது தேவையில்லாத ஒரு விஷயம் இது இல்லையா? அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படையில் புரிஞ்சிக்கணும். ஒரு பங்களாதேஷே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை எதனால் வந்தது? பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கு எதனால் வந்தது? மொழி பிரச்சனால தான் வந்து அந்த பிரச்சனையே வந்தது. அப்படி மொழியை வந்து தாய்மொழியை வந்து உயிராக நினைக்கிறவங்க தமிழ்நாட்டுக்காரங்க இல்லையா? அதனால் வந்து மற்ற மொழியை வந்து வேணான்னு சொல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற என் கூட பக்கத்தில் இருக்கிற நாயுடு தான் அவர்.
தெலுங்கு தான் பேசுகிறார் அவர். இப்போ நான் வந்து நான் தெலுங்கு தான் பேசினேன் இங்கே. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு தெரியும் எனக்கு. அதனால் வந்து எனக்கு விருப்பம் தான் கற்றுக்க போகிறேன் நான். விருப்பம் இருந்தால் ஹிந்தி கற்றுக்க போகிறேன், விருப்பம் இருந்தால் மலையாளத்தை கற்றுக்க போகிறேன், விருப்பம் இருந்தால் கன்னடம் கற்றுக்க போகிறேன். என்னையா போய் கம்பல் பண்ணுற நீ இது ஹிந்தி படின்னு? எனக்கு தேவையில்லாத விஷயம். அதனால் நீ ஹிந்தி படிச்சுக்கோ, மலையாளம் கற்றுக்கோ, தெலுங்கு கற்றுக்கோ, எது வேணாலும் கற்றுங்க, எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஒரு மொழியை வந்து ஹிந்தின்ற அந்த மொழியை தமிழ்நாட்டு மேலே, தமிழ் மக்கள் மேலே திணிக்காதீங்க. அதுதான் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம். அதனால் இது அடிப்படையான விஷயமா இருக்கிறதுனால அது துணை முதலமைச்சருக்கு நிச்சயமாக அந்த உணர்வு தெரியும். அதனால் அந்த அடிப்படையில் வந்து அவர் உணர்வு தெரிஞ்சுக்கிட்டு மேலும் வந்து இதை வந்து தமிழ்நாட்டு அரு மொழி விஷயத்தில் மூக்கை நுழைக்காமல் இருந்தால் நல்ல விஷயம்னு நினைக்கிறேன்.
ஐயா, பா பாஜகவினர் வந்து இப்போ கையெழுத்து இயக்கம் பண்ணுறாங்க.
ஆ ஆமாம்.
பாஜக மும்மொழி கொள்கை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் பண்ணுறாங்க. அது வந்து பேராதரவு இருக்குது. பல லட்சம் பல லட்சம் பல கோடி மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்கிறாங்களே பாஜகவினர்.
ஆ யார் சொல்கிறா? அவங்க தான் சொல்ல முடியும், வேறு யார் சொல்லுவா? அவங்க வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு ஆதரவு இல்லைன்னு அவங்கள சொல்லுவாங்களா? எப்படி சொல்லுவாங்க? இப்போ ஒரு கட்சி என்ன சொல்லுவோம்? நாங்கள் ஆதரவு இருக்குது ஆதரவு இருக்குது தான் சொல்லி போகிறோம்.
எங்களுக்கு ஆதரவு வெற்று வார்த்தைன்னு சொல்கிறீங்களா?
அது அவங்களுடைய கருத்து அது. அதனால் ஜனநாயக நாடு, எப்படி வேணாலும் நீங்கள் வந்து எது வேணாலும் கையெழுத்து இயக்கம் நடத்தி எது வேணாலும் பண்ணிங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருமொழி கொள்கை தான் வளர்ச்சியே.
பொய்யான தகவல்னு சொல்கிறீங்களா? அதை
அதே போல் சரி, அவன் வட வட வடக்கில் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தி மாநிலங்கள் வளர்ச்சி பெற்றுதா? இன்றைக்கி ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வந்து வட இந்தியர்லாம் இன்றைக்கி இங்கே வேலைக்கு வராங்க? இன்றைக்கி தமிழ்நாட்டுக்காரங்க போய் வேலைக்கு போகிறாங்களா? ஹிந்தி படித்த வடநாட்டுக்காரங்க தானே இங்கே வேலைக்கு வராங்க. இங்கே எனக்கு தெரிஞ்சு இருமொழி கொள்கையில் வந்து எல்லாமே வந்து படித்து முடித்தவங்கெல்லாம் இன்றைக்கி உலகம் முழுவதும் டாப் சிஇஓஸாக இருக்காங்க பெரிய பெரிய நிறுவனங்களில். நான் நான் மும்மொழி கொள்கையில் படிச்சிருக்கேன், நான் இருமொழி கொள்கையில் தான் வந்தேன். இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கும் சரி மற்ற விஷயங்களும் சரி, டெல்லிக்கு போனால் அங்கே வந்து மற்றவங்களோட பேசுகிறது எல்லாமே தான் அதை சமாளிக்கிற அளவுக்கு அந்த திறமை இருக்குல்ல. அதனால் இருமொழி கொள்கை வந்து ஒரு ஒப்பீடு மும்மொழி கொள்கையோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா இருமொழி கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்கு வெற்றியை தெரிந்திருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதை போய் வந்து அந்த இருமொழி கொள்கை அந்த சிதைக்கின்ற எண்ணம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஈடுபடாது. அதனால் யார் எந்த மொழியை வேணுமானாலும் கற்றுங்க. அதை இந்தி பிரச்சார சபா இருக்குது, பணம் ஒதுக்கி ஹிந்தி வேணுன்றவங்களுக்கு ஃப்ரீயாக தான் கற்றுறாங்க, கற்றுக் கொடுங்க. மாவட்டந்தோறும் அது மாதிரி வச்சுங்க, யார் கற்றுக் கொடுக்குறாங்க? பட் பாடத்திட்டத்தில் கட்டாயமாக சேர்க்காதீங்க, அதுதான் எங்களுடைய கருத்து.